ர் சிந்தி முல்லாருக்காந்தி நெகித்தி நான் ஏதோ நாகவா நான் நீ கூட துபோதே நான் நந்தி நான் தும்னா ஆமே தான் தும் ಅಯ್ಯ ಯಾರು ಹಿಡ್ಕೊವ ನನಗೇನ ನಾ ಹಿಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೇನೆ ಯಾರಾರು ಹಿಡ್ಕೊರಿ ನನಗೆ ನಾನು ಹಿಡ್ಕೊಳಕ್ವ ನಂದು ಸಣ್ಣ ಕೂಡ ಐತಿ ಎಲ್ಲಾರು ತುಂಬು ಮಠ ಎಲ್ಲಿ ಕುಂದಿರಲಿ ನಾನು ನಾನು ಹಿಡ್ಕೊತಾನೆ ನಗವ ನಗವ ನೀ ಹಿಡ್ಕೋ ನಿಂದ ನಾನು ಮದ್ ಬಂದಿ ನಾನು ಹಾಕಿ ಮದ್ ಬಂದ್ ಹಿಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ ನೀನು ದೊಡ್ಡ ಯಾರು ಹಿಡ್ಕೊತಾರೆ ನೀನು அய்யயா பாரிட நின் மனிதனா தந்து பாத்திராகுமட்ட நின்று எல்லாரும் நீடா தந்தி நானே ட்ரம் தந்திடு தூங்க மட்டும் குந்திருக்கா தோட் தந்துட்ற மந்தே மேல நீங்க இட நீக்கிடி தந்தி தந்தி மங்கே நான் தாயே நீட்கண்டி வந்தா நம்ம நீ தந்தே கொடார தந்திடு டிரம் தந்திடு காக்கேர தந்திடுண்டிடுங்க தந்திடுந்தாங்க நான் நான் எட் கூடே நந்த நந்த மது பழைய நான் மட்டும் அய்யய்யா கட்டிடு அந்த நீர் சாக்கிரோ நம்ம மது கட்டிலும் கட்டில ஊர் தன்னுக்கு நைக்கிரம் தும நம் மது வந்தி மதில பாளையே நன் கூட அவங்க மட்டும் அய்ய பாரிய நின் எல்லாரும் அது இது தொட் தோட் கூட பாச்சி நான் சன்சன் கூட இதே ஏன்னா நான் சரி தூம்தான் கூட ஹிட்னா எட் மாத்தி வந்தாங்க மாதா நானே நீன மதினே அய்ய ஏரியா எவ்ளாத்தியா அது மொதல் பாத்தாள் நந்திங்க நீக்கோ அந்தி நீ ஏன் தோட் கூட தந்து பாழை கிடக்கிற மந்திக்கு நீர் ஹிட் நோடு மந்தி நீர் சிகட நீடி நீர்

நான் நீனின் நோக்கத்தானே நீ கிரியாகி நான் வரவிட்டு பழைய தோன் கொத்தானே வந்து நீக்கோரு அந்த நீ அதுக்கு அது சம்பந்த பாய் மாங்க நோடு பதத்தா பழைய மத அவ்வளோ கடை பண்ணா தான் மத் வந்தே குந்த நோட்கொன் தோர்மக்கா ಅಯ್ಯಯ್ಯ ಬಾರಿ ಯಾಕೆ ಬಿಡ ನಿಂದ ಅಲ್ಲ ನಿಂದೇ ಭರತ್ನ ಹಾ ಕಾಲ್ ಕೇಳಿದ್ರಿ ಜಗತ್ ಬಂದಿಲ್ಲ ಮುಂಜಾನೆ ಯಾರ ಕೂಡ ಜಗತ್ ಸಿಕ್ಕ ನಿನ್ಗ ಹಾ ನಾ ಸಿಕ್ ನನೀದ್ ಇಪ್ಪತ್ತನ ಆಕಿ ಕೂಡ ಬಾಯ ಮಾಡಿದಿ ಆಕಿ ಸುಮ್ನ ಆದ್ಲಂತೇಳಿ ನಾನು ಕೂಡ ಹಾ ಅಕಿ ಏನ್ ಕುಮ್ನ ಅಂತ ಮಾಡಿದ್ದಿ ನೀನು ನಾನು ನೀವ್ ನೀವ್ ಗದ್ಲಾ ಹಿಡಿಸಿ ನನ್ ತಗೊಂಡ್ರ ನಡಕ ನಾ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಏನಾರ ಮಾಡ್ಕೋಬ್ರಿ ನಾನು ನಿನ್ ಕೂಡ ಜಗತ್ ನಿಂತಿಲ್ಲ ನಿನಗ ಹಾ ನೀ ತಪ್ಪೈತದಿಲ್ಲ ನೀನ್ ಪಾಳೆದಾರ ಹಚ್ಕೋತಾರ ಬಿಡ ಅಂತ ಹೇಳಿ ಸುಮ್ಮನೆ ಬಂದಾಕೀಗ ನನ್ನಾಗಿಂದ ನೀ ಹಚ್ಕೊಂತ ಹೇಳತಿ ಐ ಅಕಿದ್ರೆ ಸಣ್ಣ ಕೂಡ ಇತ್ತು ಕೇಳಾಕಿ ಅದಕ್ಕೆ ಹೇಳೀನಿ ಹಚ್ಕೋವಾ ಹಿಂದ್ ಅಂತ ಹೇಳಿ ಅದಕ್ಕೆ ಏನಾತಿಗ ಅದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಬಾಯ್ ಮಾಡ್ತೀನಿ ಗಂಟ್ಲ ಹರ್ಕೋಕತ್ತಿ ಹೌದ್ವಾ ನಾನು ಗಂಟಲು ಹರ್ಕೊಂಡ ಮಾತಾಡ್ತೀನಿ ನೀವು ಪಾಪ ನಿಮಗೆ ಮಾತಾಡಕ ಬರುದಿಲ್ಲ ಬಾ ಹಗ ಮಾಕ್ಕಿಲ್ಲ ಕಾಮಾಕತ್ತಿದ್ ಹಗುರ್ಕ ಮಾತಾಡೋದು ಅಯ್ಯ ಏನು ಕಾಂತತೆ ಏನು ಹಾಂ ನಿಂದೆಲ್ಲ ಏನು ಗೊತ್ತವಾ ನಮಗ ಒಳಗಿಂದ ಹಾ ನೋಡಿದ್ರ ಮೇಲೆ ಮಳ್ಳಿ ಗತ್ತ ಇರ್ತಿ ಒಳಗೆ ಮಾಡಿ ಸುಮ್ಮನೆ ನಿಂತಿರ್ತಿ ನಮಗೇನು ಗೊತ್ತು ಹಾಂ ಯಾರು ಅಂತ ಯಾರಿಗ ಗೊತ್ತು ನನಗೇನು ಗೊತ್ತೇವಾ ನೀ ಹೆಂಗಿದ್ಯಾ ಅಂತ ಹೇಳಿ ಹಾ ಮ್ಯಾಗಿಂದು ಮಕ್ಕ ಚಂದನ ಇರ್ತತಿ ಒಳಗ ಮಾಡೋ ಕೆಲಸ ಮಾಡಿರ್ತಾರ ಹಾಂ ನಮಗೇನು ಗೊತ್ತು ನಾವ ಹುಚ್ಚರು ಎಲ್ಲಾರು ನಂಬಿಡ್ತೇವಲ್ಲ ನಾವ ಹುಚ್ಚರು ಯಾಕ ನಾಗ ಏನೇನ ಮಾತಾಡಕತ್ತಿಯಲ್ಲ ನಾ ಏನ್ ಮಾಡಿನ ಅಂತದ ನಾ ಏನ್ ಮಾತಾಡತಿ ನೀನು ನಾ ಕೇಳಕತ್ತಿದ್ದು ನೀರಿನ ಪಾಳೆದ್ ನೀ ಏನ್ ಮಾತಾಡಕತ್ತಿ ಅಯ್ಯಯ್ಯ ಪಾಪ ಏನು ಅರ್ಥ ಆಗುದಿಲ್ಲ ಮಳ್ಳಿ ಮಳ್ಳಿ ಮಂಚಕ್ ಕಾಲ ಎಷ್ಟಂದ್ರ ಮೂರು ಮತ್ತೊಂದು ಅಂತಂದಿದ್ರಂತ ಅಲ್ಲ ಅಲ್ಲ ಮಂಚಕ್ ಕಾಲ ಇಲ್ಲ ಅಂತಂದಿದ್ರಂತ ಹಂಗಾತಿದ್ ಬಾಳೆ ಮಾಡುದೆಲ್ಲ ಮಾಡಿ ಮತ್ತು ಮ್ಯಾಲೆ ಏನು ಗೊತ್ತಾ ಇಲ್ಲ ನಾ ನಾಟಕ ಮಾಡ್ತಾರ ನಮ್ಗೇನ್ ಗೊತ್ತಾಗುದಿಲ್ಲ ನಾವ್ರು ನಾಟಕಗಳು ಹ ಎಲ್ಲಾ ಗೊತ್ತಕತ್ ನಮಗೂ நாகவக்கா நீ மாதா திரா நீர் வாய் மாடு ஏன்க்கத்தின நீ நன்காக விடு ஏன் மாத்தாடக்கி நீனு ஆ நான் நீன் மாட்டாக்கா நீ ஏன் மாட்டாக்கி ஏனது மழி மழி மத்தி காலேஜ் தந்திரே இல்லை ஏன நான் ஏன்மா நீங்க ஆ ஏன் மடியா மாடியேன் மாத்தி ஆஹ் எல்லா ஹல்ல ஹிடிசி இதன் மாதிரி குத்துல இன்னேன் மாத்தியா இமேன் முழு மாத்தாட்கத்தியா நாகவக்கா நீ விஷயம் மாதாடக்கத்தின நீ ஏனாத்தனது இன்னே ஏன் சந்தை ஆ எல்லாம் பீக் தன முரிசி குஞ்சலை ஆ நகத்தி அது எல்லாம் ஆகக்க நீனே காரண அந்தி எஸ் தினத்து சேடிட்டே ந மேலே ஆடுவங்க மேலே நாகவக்க நாகவக்கூரி ஹாக்கி ஒழகொழு மத்த மேலே இவ பாள்ளே மாடக்காள் வாரத்னோ அந்த நாகவக்க நாகவக்கே நான் இந்தாடி ஒழகெல்லாம் ஹேக்கொட்டு முரிசிய குஞ்சல ஆத்தானேதரா ஏன் மாட்டாடுக்க நீச்சனை மாதா மாதாங்க முன்னாரு கேஸ்க்கோத்தே சிசகி மாத்தாடங்களை அந்த கேசா நான் எதை மாந்திர நினைது தண்ணிங்காக்கியி அதுக்கு நன்கேன் கோொத்து எதற்கி நினது ஒட்ட மாடிட்ட எல்லா முரிசி முன்சியன் தோழங்க மாட்டா முக்திடு இங்கேன் மாத்தாடு அதரே அந்த நாகன் பீத்தன முருகத்தி ಹ್ಮ್ ಅದಕ್ಕನೇ ಜಗಳ ಮಾಡಕತ್ತಿದ್ ಹ್ಮ್ ನಿನ್ನಿಂದ ಅದಕ್ಕ ನೀವ ರತ್ನೋಲ್ ಮಕ್ಕ ಹಾಕೊಂಡ್ರೂ ಉರು ಬಿಳಾಕತ್ತಾಳ ಅಂದ್ರ ನಾ ಪರ್ಕ್ ಆಗೇತಿ ತಪ್ಪ ತಿಳ್ಕೊಂಡಿ ನಾನೇ ಮಾಡಿಲ್ಲ ಹಾ ನಾ ಯಾಕ್ ಮಾಡಕ್ ಹೋಗ್ಲಿ ಅವ್ರ ಪೂನೇಳಿ ನಿನ್ ಮುಂದ್ ಬಂದ್ ಹೇಳ ಅಷ್ಟೇ ನನಗೂ ಗೊತ್ತಿಲ್ಲದ ಏನಾಗೇತಿ ಏನ್ ಬಿಟ್ಟತಿ ಅಂತ ಹೇಳಿ ಅಲ್ಲೇ ಎತ್ತಾಗಿ ಮಾತಾಡ್ತೀನಿ ನೀನು ಯೋಚನೆ ಮಾಡಿ ಮಾತಾಡೋದಿ ಅಲ್ಲೇ ನಾನೇ ಅಲ್ಲೇ ಬಿತ್ತನ ನಿನಗೆ ತಗೊಂಡ್ ಬಂದಿದ್ದೆ ನಾನು ನಾನೆ ಮಾಡ್ತಾನೆ ಹಂಗ್ ಮಾಡುದಿತ್ತಂದ್ರೆ ನಾ ಯಾಕಿ ನಿನ್ ಹುಡುಗ ಇಟ್ವಾ ನೋಡ್ಕೊಂಡ್ರು ಅಂತ ಹೇಳಿ ಹಾ ನಿನ್ ಕೂಡ ನೋಡಕ್ ಬಂದಾನೆ ಎಲ್ಲ ಮಾತುಕತೆ ಮಾಡಿದಾಗಿದ್ದಾನೆ ಅದನಿ ಹಾ ಇಂತ ಇಷ್ಟೆಲ್ಲ ಮಾಡಿಲ್ವ ಮತ್ತೆನೇ ನೀನು ನಾನು ಕೆಟ್ಟಿನಂತೆ ಅಲ್ಲ ಹ್ಮ್ ಅದೇ ನನ್ನ ನಂಬಿಸಿ ಕುತ್ಕಿ ಕೊಯ್ಯಕ ಅದನ್ನೆಲ್ಲ ಮಾಡಿರ್ಬೇಕು ಮತ್ತೆ ಗೊತ್ತು ಹಾ ಊರ ಅಂತ ಹೋದಾಗ ಯಾರ್ಯಾರು ಸೈಡ್ ಸೇರಿತಾರಂತೆ ಯಾರಿಗ ಗೊತ್ತು ಎಲ್ಲ ಮಾಡುವಂಗ್ ಮಾಡಿ ನಾಟಕ ಮಾಡಿ ಕಡೆಗೆ ಮುರು ಬಿತ್ತಲ್ಲ ಹಾ ಚಲೋ ಕೆಲಸನ ಮಾಡಿ ತಗೋ ಈಗ ಸಮಾಧಾನ ಆಗಿರ್ಬೇಕು ಇಲ್ಲದ இது சம்பந்த ஆளாக நீ அக்கானோடு நன்குலந்த மா நன்கு எல்லாத்தக்கி நம்ம நீந்த பிளாண்ட் இது ஆ அக்க தங்கி இப்போ மாத்தாட்கண்டு நாட்டி தானே நன்குறி நன்கு அல்லிபர்ட் அக்க தங்கிதா இது கலச அவ் நோட் வந்த நம்ம மாதாடுது கேள்க்க ஆகித் நன்க நானும் ஏனோ ஹோட அந்தி சும் ஆனி அவத்தாக்கி மக்க மாரி ஹிங்க ஹங்க மாத்தி அவத்தோக்கித் நானு கடிக மா இப்போ கூடி கேட்றா ஹோலிபிடு ஏன் மாதாடி ஏன் பிரயோஜன நானே நம்பினெல்லாம் நந்த தப்பு ನಾನು ಸುಮ್ ಸುಮ್ನೆ ಮಾತಾಡ್ಕೊಬಿ ನೀನು ಬಾಯ್ ಒಂದಿಟ್ಟು ತಿಳ್ಕೊಂಡು ಮಾತಾಡ ಅಯ್ಯಯ್ಯ ಎಲ್ಲ ತಿಳ್ಕೊಂಡು ಮಾತಾಡಕತ್ತೇ ನಾನು ಇನ್ನೇನು ತಿಳ್ಕೊಳ್ದಿತಿ ಹಾ ಮಾಡಿಟ್ಟಿರಲ್ಲ ಇನ್ನೇನು ತಿಳ್ಕೊಳ್ದೈತಿ ನನಗೆ ಬೇಕಾಗೈತಿ ನಿಮ್ದು ತಿಳ್ಕೊಳ್ಳೋದು ಅಲ್ಲೇ ಇರಿ ಏನ್ ಮಾತಾಡ್ತೀಯ ನಾನು ನೀನು ಹಾ ಇಷ್ಟೊತ್ತೆ ನಾನು ನನ್ನ ಬೇರೆ ಈಗ ನಮ್ಮಕ್ಕಂದಿ ನಮ್ಮ ಅಕ್ಕೇನ್ ಮಾಡಾಳ ಆಕೇನು ಏನು ಹೇಳಿಲ್ವಾ ನಾನು ಏನು ಹೇಳಿಲ್ಲ ಅವರ ಬೀದ್ರ ಏನ್ ಹೇಳಾರ ಯಾರಿ ಗೊತ್ತ ಅವ್ರ ಫೋನ್ ಹಚ್ಚಿ ಬ್ಯಾಡ್ ಅಂತಂದು ಅದನ್ನ ಬಂದ ನಿನ್ ಮುಂದೆ ನಾನು ಮತ್ತೇನು ಹೇಳಿಲ್ಲ ನನಗ ನೀ ಏನು ಹೇಳಿಯಾ ಅವ್ರು ಏನು ಹೇಳ್ಯಾರ ಗೊತ್ತು ನಿಮ್ಗ ಗೊತ್ತದು ಏನಾರ ಮಾತಾಡಿರ ಏನೇನು ಕಾತಾಡಿರಾ ಅಂತ ಹೇಳಿ இல்லை நோடி இல்லை நீ ஏன் மாடியல்லது கலச ஷலோ அல்லது ஆ இன்னொருது மனித பாழே ஹாள் ஓகே வந்துட்டு ஷோது மாட் இல்லை அந்த சும்மேன் இல்லை ஏன்னு ஆங்கெல்லாம் மாதிரி மத்திய ஏன்னும் கேத்தே இல்லை அல்ல ஒழிய நான் முன் வந்து ஆங்கே நோட்கொண்ட எல்லாம் எல்லாம் நாட்டக்க மாடி ஒழித மத்தேனி இன் கலசினி ನಿನಗೆ ನನಗೆ ಎಷ್ಟತಿ ಹೇಳಿ ನಾನು ಏನು ಹೇಳಿಲ್ಲ ಅವರಿಗೆ ನನಗೇನು ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಅವರ ಫೋನ್ ಮಾಡಿ ಹೇಳಿದಾಗ ಗೊತ್ತ ನನಗೆ ನನಗೇನು ಗೊತ್ತಿಲ್ಲ ನನಗ ನಾ ಅವ್ರಿಗೆ ಫೋನ್ ಹಚ್ಚಿ ಹೇಳಿನಿಲ್ಲ ಕೇಳಿಮಿಲ್ಲ ಅವ್ರೆ ನಿಮ್ಮ ಮನೆ ಬಂದು ನೋಡ್ಕೊಂಡು ಹೋದ್ರಲ್ಲ ಆಮೇಲೆ ಅವರಿಗೆ ನಾ ಫೋನ್ ಹಚ್ಚಿಲ್ಲ ಬೇಕಂದ್ರೆ ನಾನು ಫೋನ್ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಂಡಿನಿ ಅಯ್ಯ ಮತ್ತೆ ಏನು ಹೇಳಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲ ಹಣ್ಣಿಡಕ್ಕೆ ಬರ್ರಿ ಅಂತ ಹೇಳ್ಯಾರವರು ನಾನು ಚಲೋ ದಿನ ಹೇಳಿನಿ ಇವತ್ತು ಬರ್ತೇವ್ರಿ ಅಂತ ಹೇಳಿ ಹಾ ಅದಕ್ಕೆಲ್ಲ ಹೋಂದರು ಮತ್ತೆ ಹಂಗೆ ಒಮ್ಮಿ ಒಂದು ಫೋನ್ ಹಚ್ಚಿ ಬ್ಯಾಡ ಅಂತಾರ ಅಂತವ್ರು ஒம்மின் போன்ச்சி ஹேர் அவ்வாறுங்க சூழந்த சொன்னதல்ல மத்தவரங்க நம்ம முந்தைய எல்லா ஒப்பித்தேர் மத்திய போன் ஹச்சி அந்த நன்கேன் கோத்தோக்கா நீண்டி எல்லா முகே நான் இவ்வளோ அந்த மதாக்கத்தை நானும் எல்லா மகித மேல எதற்கித்த கிளி எப்சிவா அந்தி ஹங்கி மொதலே தோர்சா விட்டுவிட் ஆ நானே நின் மனிக்கு வந்தா நோடு வானாக வந்தே ஹிங்கதாள் வா நம்ம மக்கள் நதினி ஹூ நடிவா நோட்கொம்பர்னோதி நான் இஷ்லா கெந்தி ஹச்சு ஏனித்து மொதலே சும்மேன் இதுபிடில்லை ஆ இஷ்டெல்லாம் ஹிங் கெந்தி எப்ப ஃபஸ்ட் டைம் நம் சானல் நோடாக்கி அந்த தயவிட்டு சப்ஸ்கிரைப்